بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل عجبوا أن جاءهم منذر.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவுடைய நாளில் நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல்வேறு வசனங்களில் கூறும் பொழுது இந்த மக்களை பார்த்து கூறுகின்றான், இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். நான் முதலில் வாசித்து காட்டிய சூரத்துல் அன்-நிசா என்று சொல்லக்கூடிய அந்த முதல் வசனத்தில் கூட சொல்கின்றான், யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் உள்ளதி, உங்களை படைத்த அந்த இறைவனை நீங்கள் அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அடுத்து சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, குதிப அலைக்கும் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லா அல்லக்கும் தத்தகூன், நோன்பு உங்கள் மீது விதியாக்கப்பட்டுள்ளது, இதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உடையோர் ஆவீர்கள். இன்னொரு வசனத்தை சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நம்பிக்கையாளர்களே, இத்தகுல்லா ஹக்கத்து காத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வாந்து முஸ்லிமூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள், முஸ்லிமாகவே அன்றி மரணிக்காதீர்கள். இந்த அச்சத்தை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வசனங்களில் கூறுகின்றானே, இந்த அச்ச உணர்வு நம்மிடத்தில் எவ்வாறு இருக்கிறது? ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் என்னை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான் என்பதைத்தான் நம்ம இந்த ஜும்மாவுடைய உரையில பார்க்க இருக்கிறோம். சஹாபாக்களுடைய பல்வேறு ஹதீசுகளை ஹதீஸ் படித்தவங்களுக்கு தெரியும் என்ன போட்டிருப்பாங்க. அதிகமான ஹதீஸ்ல நபி தோழர்கள் தாடி நலையும் அளவிற்கு அழுதார்கள். எப்படி இருக்குது வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க ஹதீஸ்கள்ல வார்த்தைகள் எப்படி போட்டிருக்காங்கன்னா, தாடி நலையும் அளவிற்கு நபி தோழர்கள் அழுதார்கள். ஏன் அழுதார்கள்? அவர்கள் எதை உணர்ந்தார்கள்? எப்படி அழுதார்கள்? அதுதான் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட். இத்தகுல்லா, அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சினார்கள். குர்ஆனை படிக்கக்கூடிய ஒரு அடியான் எவ்வாறு படிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. நம்ம ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் கடையில கொடுத்துட்டா ஒரு குர்ஆன் கிடைச்சதுன்னு நினைச்சிருக்கிறோம். ஆனா அந்த குர்ஆன்ல உள்ள வார்த்தை யாருடைய வார்த்தை? நான் நண்பர்கள் மத்தியில போன்ல பேசுறோம், ஒரு துக்ககரமான ஒரு செய்தியை கேட்டுட்டோம், ஒரு மௌத்த செய்தியை நம்ம ஃப்ரெண்டு சொல்றாரு, சிரிச்சுக்கிட்டே கேட்போமா, சொல்றா மாப்பிள்ள சந்தோஷமா இருக்குதுன்னு. அந்த உணர்வு நம்மளுக்குள்ள உள்ள அந்த தாட்டு எப்படி மாறும்? ஆஹா, என்னுடைய நண்பருடைய ஒரு சகோதரனுடைய ஃப்ரெண்டு யாராச்சும் இறந்துட்டாங்க, அல்ல சொந்த பந்தம் இறந்துட்டா நம்ம மனநிலை எப்படி மாறும்? இது போல குர்ஆனை நீங்கள் படித்தால் அல்லாஹ் என்னோடு பேசுகிறான், அவனை அஞ்ச வேண்டிய விதத்தில் நான் அச்சம் கொண்டு பேசுகின்றேனா?
ஒரு முதலமைச்சரை பாக்குறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருச்சு உங்களுக்கு, எப்படி போவீங்க? சாதாரண கேஷுவல் ட்ரெஸ்லயே போவீங்க? அதுக்குன்னு ஒரு புத்தாடை. சீஃப் மினிஸ்டரை பார்க்க போற அப்பாயின்மெண்ட் கிடைக்காத ஒண்ணு கிடைச்சிருக்குது. இந்த வேல்யூவை தெரிஞ்ச ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய அச்சத்தை அறிந்திருக்கின்றானா? குர்ஆனை படிக்கும் பொழுது எத்தனை முஸ்லிம்களுடைய கண்கள் கலங்கியிருக்கின்றன. ஏன் அவர்கள் என்ன பார்க்கிறார்கள்? இந்த குர்ஆன் என்பது ஒரு வேதம், அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய சொல் என்பது அதில் ஒன்று இருக்கிறதை நம்ம அறியல. சகாபாக்கள் என்ன செய்யறாங்க? குர்ஆன் வசனங்களை இமாம் மெம்பர்ல நின்று அங்கே தொழுகைக்காக நின்று ஓதும் பொழுது பின்னாடி உள்ள நபி தோழர்கள் அழுவார்கள். அழுகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க, யாரோ அழுததை நான் பார்த்தேனே, என்ன அது யார் அழுதது? நான் தான். ஏனென்றால் இந்த வசனத்தில் அல்லாஹ் இப்படி கூறுகின்றானே, அந்த உடைய தாக்கம் என்னை அழச் செய்து விட்டது என்பதை உணர்ந்தார்கள். இன்னைக்கு எத்தனையோ வசனங்களை ஓதுறாங்க இமாம்கள், நம்மளுக்கு ஒரு வசனத்துக்காச்சும் பொருள் தெரியுதா? ஏன் நம்ம இடத்துல அந்த அச்சம் வரல? அல்லாஹ் சொல்கின்றான் பார்த்தீர்களா, இத்தகுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று. அந்த அச்ச உணர்வு நம்மிடத்தில் இல்லை. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச நபித்தோழர், நான்கு கலிஃபாக்களில் இரண்டாவது கலிஃபா. இந்த சஹாபி என்ன செய்கிறார்கள்? ஒரு முறை ஆட்சியாளராக இருக்கிறார்கள், அமீருல் மூமின், மூமின்களுக்கு தலைவராக இருக்கும் பொழுது இவர்களுடைய சாம்ராஜ்யம் மிகப்பெரிய பரந்த அளவுல இருக்குது. அப்பொழுது சில தகவல்கள் கிடைக்குது மன்னருங்கிற முறையில உங்களுக்கு, அமீருல் மூமினே, சில இடங்களில் தவறுகள் நடக்கிறது, நீங்கள் அதை கண்காணியுங்கள் என்று. இன்னைக்கு நம்ம பகுதியில இந்த மண்ணடியில ஒரு சின்ன பகுதியில ஒரு காவாட அப்படின்னா போய் கவுன்சிலர் சொன்னா நடக்குதா? கவுன்சிலர் நேர்ல வந்து பாப்பாரா? பார்க்க மாட்டாரு. ஆனால் அமீருல் மூமின் போய் சொல்றாங்க. சொன்ன உடனேயே ஹஸரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க? தன்னுடைய மாற்ற அந்த உடைக்கு மாறாக ஒரு சாதாரண ஒரு உடை அணிந்து மக்களில் மக்களாக இரவில் ஒரு வலம் வருகிறார்கள். தன்னுடைய சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட இடத்திற்கெல்லாம் வலம் வரும் பொழுது ஒரு பெண்மணியை பார்க்கிறார்கள். அந்த பெண்மணி இரண்டு குழந்தைகளோடு உட்கார்ந்து இருக்காங்க. இரவு நேரம் உணவு சமைப்பது போல ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்புல வச்சுட்டாங்க. அடுப்பு எரியுது, தண்ணீர் கொதிக்குது அந்த பாத்திரத்துல. ஆனால் அதற்கு உள்ளே வேற ஏதாச்சும் இருக்குதான்னு கேட்டா உணவுப் பொருள் எதுவுமே இல்லை. இந்த தாய் உணவு சமைப்பது போல் நடிக்கிறாள். இந்த குழந்தைகள் என்ன செய்து அழுதுகிட்டே இருக்குது. பசியின் காரணமாக அழுது கொண்டே இருக்கிறது. இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் ஒளிந்து கொண்டு. ஹஸரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியாளர் அவர்கள் தான் பார்த்துவிட்டு சிறிது நேரத்துல அந்த பிள்ளை அழுது அழுது டயர்டாகி தூங்கிருது. இந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, அந்த அடுப்பை அணைத்து விட்டு அப்படி அவர்களும் படுத்துறாங்க. வர்றாங்க, தாயே என்ன உணவு சமைப்பது செஞ்சீங்கள, பிள்ளைங்க பசியில தூங்கிடுச்ச கொடுக்கலையா? அப்ப சொல்றாங்க, நீங்க யாருங்க புதுசா இருக்கிறீங்க, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல, எந்த ஒரு அமலும் எனக்கு வரல, எந்த ஒரு பொருளும் எனக்கு கிடைக்கல, என் பிள்ளைங்களுக்கு நான் எப்படி கொடுப்பேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, சும்மா நடிச்சேன், அவங்களுக்கு சொன்னா தெரியாது, அவங்க டயர்ல தூங்கிட்டாங்க, நானும் என் வேலையை முடிச்சு தூங்கிடுறேன். அப்ப சொல்றாங்க, இந்த ஆட்சியாளர்கள் வந்து உங்களுக்காக உணவுப் பொருட்கள் கொடுப்பாங்களே, அது வந்து சேரலையா? யாருன்னே உங்களுக்கு தெரியாது ஆட்சியாளர். அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்துக்கு சொந்தக்காரர்கள் வந்து என்ன செய்யறாங்க, உடனடியாக ஓடுகிறார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு போய் உணவு கஜானாவை திறக்க சொல்றாங்க. திறந்த உடனே காவலாளி திறந்து விடுறாரு. ஒரு மூட்டை எடுத்து தோல்ல ஏத்துறாங்க. அப்ப அந்த காவலாளி கேட்கிறாரு, அமீருல் மூமினீனே, நான் தானே வேலைக்காரன், என்னுடைய வேலையை சுமப்பது தானே, என்னட்ட கொடுங்கள். இந்த இடத்துலதான் உமர் கத்தாப் ரலியல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிக்கணும். என்ன சொல்றாங்க? காவலாளியே, உன்னுடைய வேலை அதுதான், ஒரு தாய் பட்ட இன்னலை நான் பார்த்து விட்டு வருகின்றேன். இந்த விஷயம் குறித்து மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாவ மூட்டையை என் மீது ஏற்றினால் அதை சுமப்பதற்கு நீ தயாரா? அல்லாஹ் என்னை கேட்பானே, நான் தான் ஆட்சியாளன், அமீருல் மூமின், மூமின்களின் தலைவராக நான் இருக்கின்றேன். அல்லாஹ் என்னை கேள்வி கேட்டு அந்த பாவ மூட்டை ஏற்றி விட்டா மறுமையில எனக்காக நீ சுமப்பாயா? இல்லை. இந்த விஷயத்தில் நான் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன், நானே சுமந்துட்டு போறேன். ஒரு ஆட்சியாளரை காட்டுங்க, இந்த உலகம் முழுக்க தேடுங்க, ஒரே ஒரு ஆட்சியாளர் காட்ட முடியுமா? எப்படிப்பட்ட நபி தோழர் தெரியுமா இவங்க? அடுத்த ஒரு ஹதீஸ்ல பாருங்க, இதே ஹஸரத் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க, ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்கிறாங்க, உங்களிடத்தில் அல்லாஹ்வினுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில முனாஃபிகளுடைய லிஸ்ட கொடுத்திருக்காங்களாம்ல, அந்த வரிசையெல்லாம் உங்களுக்கு தெரியுமாம்ல, நீங்க அதுல யார் யார் இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேங்கும் போது சொல்றாங்க, சொல்லக்கூடாது, அது அமானிதம், அல்லாஹ்வுடைய தூதர் என்னிடத்தில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதம், அந்த அமானிதத்தை நான் சொல்ல மாட்டேன். சொன்ன உடனே யோசிக்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாரு. திருப்பி என்ன கேட்கிறாங்க, அப்ப அதுல ஏன் பேர் இருக்கான்னு பாருங்களேன். சொல்றாங்க, அதுல உங்க பேர் இல்ல. யாரு கேட்கிறா? சிந்திச்சு பார்க்கணும், நம்மளுடைய ஈமான இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். கேட்டது யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உமர் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் சைத்தான் மற்றொரு பாதையை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றான். எந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் இந்த உமர்? சிந்திச்சு பார்க்கணும் வார்த்தைய. அடுத்து என்ன சொல்றாங்க, உமரே எனக்கு அடுத்து நபி இல்ல, அப்படி அல்லாஹ் ஒரு நபி அனுப்புறதா இருந்தா அது நீந்த. யாரை பார்த்து சொல்றாங்க? உமர் அத்தா ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றாங்க. அந்த நபி தோழர் கேட்கிறாங்க, முனாஃபிக்குடைய லிஸ்ட்ல என் பேர் இருக்குதா?
அவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்களுடைய அச்சம் எப்படி இருந்தது? எங்க நான் மாறிவிடுவேனோ, என்னுடைய நிலை மாறியதோ என்று அஞ்சினார்களே. இன்னைக்கு நம்மளும் இருக்கின்றோம். ஒவ்வொரு வக்தும் பாங்கு சவுண்டு, ஹையால ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையாலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள். எத்தனை பேர் பதில் சொல்லி வந்தோம்? சிந்திச்சு பார்க்கணும். கூப்பிடுறது வந்து ஒரு மோதினார் பாங்கு சொல்றாரு, அவருக்கு சம்பளம் கிடைக்குது, வக்துக்கு பாங்கு சொல்றாருங்கிறதா நம்மளுடைய கருத்து. அல்லாஹ்வுடைய அழைப்பு என்று அடியான் ஏற்றிருந்தால், அந்த அச்சம் இருந்திருந்தா, என்னை அழைக்கின்றான் என் ரப்பு, தொழுகையின் பக்கம் அழைக்கின்றான், நிலையான வெற்றியின் பக்கம் அழைக்கின்றான் என்று ஓடி வந்திருப்போமே. அந்த அச்ச உணர்வு நம்மள்ட்ட இருக்குதா? இல்ல. ஏன் இல்ல? அல்லாஹ் சொல்ற அந்த வார்த்தை நம்மிடத்துல இல்ல. ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள்
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு N S C Bose road, Chennai எழுபத்தி ஒன்பது.
கண்கவர் அணிகலன்களின் சாம்ராஜ்யம் ஹூர்லின் கவரிங். அழகின் அழகிற்கு ஆனந்த ஆபரணம் ஹூர்லின் கவரிங். எண்ணற்ற மாடல்கள், எண்ணங்களுக்கு ஏற்ற டிசைன்கள் ஹூர்லின் கவரிங். மங்கையரின் மனங்களின் ஹூர்லின் கவரிங் இப்பொழுது பரபரப்பான விற்பனையில். பண்டிகை கால சிறப்பு தள்ளுபடி. Velachery main road, Thandeeswaran bus stop near Velachery, Chennai forty two. Phone number zero double four double two four three one double four six.
Nine double zero three double two double two nine five.
ஒரு நபித்தோழர் ஒரு பகுதியில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால் அம்புகளால் தைக்கப்பட்டு தூக்கில் ஏற்றப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் சகிதாக்கப்படுகிறார்கள். அப்பொழுது ஒரு தோழர், இஸ்லாத்திற்கு வராத ஒரு நபர், அதை பார்த்து கொண்டிருக்கிறார். பிற்காலத்துல இவர் இஸ்லாத்திற்கு வந்து விடுகிறார். இந்த தோழர் வந்த உடனேயே உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல சாம்ராஜ்யம் விரிவடையும் பொழுது ஒரு பகுதிக்கு இந்த தோழரை மன்னராக அனுப்புகிறார்கள் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள். அப்பொழுது இந்த நபி தோழர் எப்படிப்பட்டவர் என்றால் மிக நேர்மையானவர்.
அவர்களுக்கு சில ஆயிரங்களை கொடுத்து ஒரு பகுதிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நீங்க போய் இங்க ஆட்சி செலுத்துங்க, நீங்க தான் அந்த பகுதிக்கு மன்னர். அந்த தோழர் வந்து தன்னுடைய மனைவி இடத்துல கொடுக்கிறார் அந்த பொற்காசுகளை. இதை வந்து எனக்கு ஆட்சியாளருங்கிற முறை எனக்கு தந்தாங்க, நம்மளுடைய வீட்டு தேவையை நீ செலவு பண்ணிக்க சொன்ன உடனே அந்த மனைவி என்ன செய்யறாங்க, தன்னுடைய வீட்டு தேவைகளுக்கு அனைத்தையும் வாங்கி விட்டு சில பணங்களை வந்து மிச்சம் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவங்க சொல்றாங்க, இதை என்ன செய்யலாம்? அவர்கள் சொல்கிறார்கள், நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒன்றை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா சொன்ன உடனே சரின்றாங்க மனைவி. இவங்களும் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்துடுறாங்க, முதலீடு போட்டு வந்துட்டாங்க. மனைவி பிற்காலத்துல கேட்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது, யார்கிட்டயும் தொழிலுக்காக கொடுத்தீங்க அந்த பணத்தை கேளுங்களேன். சொல்றாங்க, இல்ல இன்னும் லாபம் அதிகரிக்கட்டும், நாம அப்ப வாங்கிக்கலாம் சொல்லிவிட்டு, இவர் ஆட்சியாளர், எப்படிப்பட்ட ஆட்சியாளர், ஒரே ஒரு உடைதான். இவர் மேல பல்வேறு கம்ப்ளைண்ட் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு போயிட்டே இருக்குது. ஒரு முறை விசாரிக்கிறதுக்கு வர்றாங்க, வந்து கேட்கிறாங்க, உங்க மேல நிறைய கம்ப்ளைண்ட் வந்துருச்சு, நான் விசாரிக்க வந்திருக்கிறேன், நீங்க எனக்கு பதில் சொல்லி ஆகணும். மாசத்துல ரெண்டு நாளா உங்களை பார்க்க முடியாம என்ன விஷயம் சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டா நீங்க மயக்கப்பட்டு கீழே விழுந்துடலாம்ல, கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்ட் வருது சொல்லுங்க போது சொல்றாங்க, அமீருல் மூமினீனே, நான் வந்து மாற்று ஆடை ஒன்றுதான் வைத்திருக்கின்றேன், அதை துவைச்சு காய போட்டுட்டு வரண்டா ஒரு அசிங்கமான ஒரு ஆடையோடு ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து நிக்க முடியாது, மக்கள் அதிகமான பேர் வர்ற இடத்துல அசிங்கமா வந்து நிக்க கூடாது, அதனால அந்த ஆடை காய்ந்த விட எடுத்து மாத்திட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுது, இதுதான் நான் ரெண்டு நாளைக்கு வராதுக்கு உண்டான ரீசனு. இன்னொன்னு கேட்டீங்க, பிரச்சனையை வந்து சொல்லும் போது மயங்கி விழுந்துறீங்களே ஏன் கேட்க மாட்டேங்கிறேன் சொல்றாங்க. என்னுடைய சகோதரன் எப்படி சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை சொல்லிவிட்டால் அவன் கொள்கை ரீதியாக சகோதரன். என்னுடைய சகோதரன் ஹுபைப் ஒரு காலத்துல எதிரிகளால கொல்லப்பட்டார். அந்த நிகழ்வை கண்கூடாக பார்த்து கொண்டிருந்தேன். என்னிடத்துல இந்த பிரச்சனையை கொண்டு வர்றாங்களே, ஈஸியா சால்வ் பண்ணிடுவேன், சின்ன விஷயம். அன்னைக்கு என்னிடத்தில் இருந்ததே ஒரு விஷயம். ஹுபைப் சொல்கிறாரே, அல்லாஹ் தான் இதற்கு சாட்சி என்று. இந்த நிகழ்வு குறித்து அல்லாஹ் என்னிடத்தில் கேள்வி எழுப்பிவிட்டார், நான் என்ன செய்வேன் என்பதை நினைக்கும் பொழுது என்னுடைய மனம் பதறி மயக்கத்தில் நான் விழுந்து விடுகின்றேன். அல்லாஹ்வுடைய அச்சம் என்னை மயக்கத்தில் தள்ளிவிட்டது என்று சொல்றாங்களே, இந்த அச்ச உணர்வு நம்மள்ட்ட இருக்குதா? சிந்திச்சு பார்த்தோமா? ஒரு தவறை கண்கூடாக பார்க்கின்றோம் என்றால் அதை தட்டி கேட்பதில்லை, அந்த செயலை நம்மிடத்திலால் செய்யாம இருக்கிறோமா? அவர்கள் ஏன் அஞ்சினார்கள் அந்த அச்ச உணர்வு?
அந்த மனைவி மேலும் கேட்கிறார்கள், இந்த ஹதீஸ்லயே வரக்கூடிய என்னது, அந்த பணத்தை கேட்கிறார்கள், எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்டேன், மறுமையில அந்த லாபத்தை நான் பெற்றுக்கொள்வேன். ஏழ்மை நிலையில செஞ்சிருக்காங்க இத. ஏன், எதற்காக தரப்பட்ட பணம் அது? நான் ஆட்சியாளன் என்பதற்காக கொடுக்கப்பட்ட பணம். இன்னைக்கு நம்ம பாக்குறோம், எம்எல்ஏ கோட்டாங்கிறாங்க, எம்பி கோட்டாங்கிறாங்க, கவுன்சிலர் கோட்டாங்கிறாங்க, எல்லாம் என்ன ஆகுது? இதெல்லாம் பத்தாம லஞ்சம். இன்னைக்கு தலை விரிச்சு ஆடுத நாட்டுல. ஏன் இந்த நிலை? இத்தகுல்லா அந்த வார்த்தையினுடைய பொருள் முஸ்லிம்கள் அறியவில்லை. நேற்றைய தினம் பீச்சுக்கு போயிருந்தேன். பார்த்தா டெய்லி ஒவ்வொரு கேஸ் கொண்டாடுறாங்க ஜமாத்துக்கு. என்ன சொல்றாங்க? பெண்கள் எல்லாம் முஸ்லீம் அல்லாத சகோதரரோட சுத்தி திரியிறாங்க, இதுக்கு ஏதாச்சும் ஆக்ஷன் எடுங்க. அப்ப சொன்ன, ஒரு தாய் தந்தை தன் பிள்ளையை வந்து பாக்குறாங்க, ரொம்ப கவனமா வளர்க்கிறாங்க. எதுவரை வளர்க்க முடியும்? ஒரு தாயும் தந்தையும் இருக்கும் வரை கண்காணிப்பார்கள். அவர்களுக்கு மௌத்து வந்து விட்டால் அந்த புள்ளையை கண்காணிப்பது யார்? அந்த புள்ளை தாய்க்கும் தந்தைக்கும் அஞ்சி நடந்தால் நேர்வழி செல்ல முடியாது. என்னை என் ரப்பு கண்காணிக்கின்றான், அந்த ரப்புக்கு நான் அஞ்சுகின்றேன் என்ற ஒரு நிலை ஒரு முஸ்லீம் இடத்தில் வந்துவிட்டால் எந்த இடத்துல அந்த முஸ்லீம் தப்பு செய்ய மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கின்றான், நான் மரத்தின் மரணத்திற்கு அப்பாற்பட்டவன், ஹய்யுல் கய்யூம், நான் தான் நித்திய ஜீவன், நான் நன்கு அறியக்கூடியவன், நுண்ணறிவாளன், உங்களை நான் தான் கண்காணிக்கின்றேன். அந்த அச்ச உணர்வு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு முஸ்லீம்கிட்ட, கண்டிப்பாக ஒரு முஸ்லீம் வழி தவற மாட்டார். இன்னைக்கு வழி தவறக்கூடிய நிகழ்வுகள்லாம் என்ன? இதுதான். இப்ப இந்த இத்தகுல்லாங்கிற வார்த்தைக்கு, அல்லாஹுவை அஞ்சுங்கள் என்று சொல்கின்ற வார்த்தைக்கு நம்ம எல்லாம் சொல்றோம் எனக்கு அச்சம் இருக்குதுன்னு. ஆனா ரிசல்ட் யார் தரணும்? என்னிடத்தில் உள்ள அச்சத்திற்கு நான் அஞ்சியவன் தான் என்று சொல்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரிசல்ட் வரணும். வந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். குகைவாசிகள் மூன்று நபர்கள் ஒரு குகையில் மாட்டிக்கொண்டார்கள். இந்த சம்பவம் உங்க எல்லாருக்கும் தெரியும். மாட்டிக்கொண்டவர்கள் சொன்ன செய்தி என்ன? பெரிய பாறை புயல் காற்றில் அடிச்சு வந்து விழுந்து அவங்க போன அந்த என்ட்ரன்ஸை மூடிருச்சு. அந்த பாறையை மூன்று பேர் சேர்ந்து தள்ளலாம் தள்ள முடியாது, அவ்வளவு வெயிட்டான ஒரு பாறை. ஆனால் அந்த பாறை திறந்தால் தான் இவங்க வெளியே வர முடியும். அப்பொழுது முதல் நபர் அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார், யா அல்லாஹ், என்னிடத்தில் ஒரு தொழிலாளி வேலை செய்தான், அவன் சில மாதங்களுடைய சம்பள பாக்கிய பேலன்ஸ் என்கிட்ட விட்டுட்டு போயிட்டான். ரொம்ப காலம் அந்த தொழிலாளியை நான் பார்க்க முடியல, ஆனா அந்த பணம் என்கிட்ட இருந்துச்சு. அதை நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆடு வாங்கி விட்டேன். அந்த ஆடு பெருகி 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 ஒரு பெரிய மந்தை ஆயிடுச்சு, பெரிய கூட்டம் ஆயிடுச்சு. திருப்பி அதுல சில ஆடுகளை வித்து சில ஒட்டகங்களை வாங்கி விட்டேன். அந்த ஒட்டகங்களும் பெருகி அது ஒரு மந்தை ஆகிவிட்டது. பிற்காலத்தில் அந்த தொழிலாளி வருகின்றான், என்னை பார்த்து கேட்கின்றான், முதலாளியே, சில மாத சம்பள பாக்கியை நான் உங்கள்கிட்ட விட்டுட்டு போனேன், இப்ப நான் கஷ்டப்படுறேன், எனக்கு அந்த பாக்கியை தரீங்களான்னு கேட்கும் பொழுது இந்த முதலாளி சொல்றாரு, என்ன சொல்றாரு? இதோ இருக்குது ஆட்டு மந்தை, இதையும் ஓட்டிட்டு போ, இங்க இருக்குது ஒட்டக மந்தை, இதையும் நீ ஓட்டிட்டு போகணும்னு அவர் கேட்கிறார். கிண்டல் பண்ணாதீங்க, நான் சம்பள பாக்கியை தான் கேட்டேன். அப்ப சொல்றாங்க, உன்னுடைய சம்பள பாக்கியில இருந்து தான் இது செஞ்சேன், அது மந்தைகளாக பெருகி விட்டது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால, இது உன்னை சேர்ந்ததுதான், இது உனக்கு உரியதுதான் என்று சொல்லும் பொழுது சொல்லிட்டு சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் நினைச்சிருந்தா சம்பள பாக்கியை கொடுத்திருப்பேன், அவன் என்னிடத்தில் கேட்டது சம்பள பாக்கியம் மட்டும்தான், உன்னுடைய அச்சத்தின் காரணத்தினால், நீ மறுமையில் என்னிடம் கேள்வி கேட்டு விடுவாய் என்கின்ற அச்சத்தின் காரணத்தினால் நான் அனைத்தையும் அந்த அடியான்ட்ட கொடுத்துட்டேன், இது நான் உனக்காண்டிதான் செஞ்சேன். சொன்ன உடனே ஒரு ஸ்டெப் நவழுது, பாறை சிறிது விலகுது. அடுத்து ரெண்டாவது நபர் என்ன செய்யறாரு? இதே போலதான், என்னுடைய தாய்க்கு நான் பணிவிடை செய்தேன், என்னுடைய தாயை கவனிக்கும்படி உன்னுடைய கட்டளை, அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குதூகலமா குதூகலமா தங்கம் சேர்க்கலாம். நெஞ்சம் மயங்கும் நெஞ்சம் மயங்கும் தங்கச் சுரங்கம் தங்கச் சுரங்கம் நாளை பார்க்கலாம்.
ஃபாத்திமா ஜுவல்லர்ஸின் கோல்டன் கிரைன் சேவிங் ஸ்கீமில் இன்றே சேருங்கள். தங்கத்தை இனிதாய் சேருங்கள். இத்திட்டத்தில் செய்கூலி சேதாரம் இல்லை. Fathima jewellers.
N S C post road Husainiya jewellers. தரமான தங்க நகைகள், புத்த புது டிசைன்கள், அன்பான உபசரிப்புக்கு உசைனியா ஜுவல்லர்ஸ். உசைனியா ஜுவல்லர்ஸ், நூற்று அறுபத்தி எட்டு என்எஸ்சி போஸ் ரோடு, சென்னை எழுபத்தி ஒன்பது.
என் பாப்பாக்கு உடம்பே சரியில்லை. என்ன ஆச்சு? தலைவலி வந்ததா மருந்து கொடுத்தேன், சரியா போச்சு. ஆனா கால் வலி வந்துருச்சு. கால் வலிக்கு மருந்து கொடுத்தேனா சரியா போச்சு. ஆனா எல்லா வலியும் வந்துருச்சு.
ஒரு வியாதிக்கு மருந்து சாப்பிட்டு இன்னொரு வியாதி வரணுமா என்ன? நோ, இனி வராது.
யுனானி மருத்துவம்.
யுனானி மருத்துவம் தான் நோயையும் குணப்படுத்தும், உடலையும் பலப்படுத்தும்.
யுனானினா ரபானி,
ரபானினா Unani.
Doctor Hakeem S A Syed Sattar, Rabbani Vaidyasala, Royapettah.
இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து வர வாழ்த்தும் நெஞ்சங்கள்.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل
عجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون.
உன் அச்சத்தின் காரணமாக என் தாயை நான் கவனமாக கவனித்துக் கொண்டேன், இது நான் உனக்காகத்தான் செய்தேன் என்று சொன்ன உடனேயே இரண்டாவது நிகழ்வு நகழ்து. யார் நகற்றுறது? அல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரிசல்ட் எப்படி வருது? இவர்கள் எனக்காகத்தான் செய்தார்கள் என்பதை டிக்ளேர் பண்ற அல்லாஹ். அல்லாஹ்வால் மட்டும்தான் முடிந்த காரியம் இது. அந்த பாறை நகல்கிறது. மூன்றாவது நபர் சொல்கிறார், என்ன சொல்றாரு? யா அல்லாஹ், ஒரு பெண்மணியை நான் அடைய நாடினேன், அழகில் சிறந்த பெண்மணி, அந்தஸ்திலும் சிறந்த பெண்மணி, ஆனால் எனக்கு இணங்க மறுத்து விட்டால். ஒரு நேரம் வாய்ப்பு கிடைத்தது. எப்படி கிடைச்சது? பணம் தேவைப்படுற மாதிரி வந்தாங்க. அந்த பணத்தை நான் கொடுத்துட்டு எனக்கு இணங்கும்படி அழைத்தவுடன் அந்த பெண்ணும் இணங்கி விட்டாள். ஆனால் அந்த நிலையில் என்னை அந்த பெண் சொன்ன வார்த்தை என்ன? இத்தகுல்லா, என்னுடைய விஷயத்தை நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த இடத்துல யாரும் இல்ல, அந்த வார்த்தை இருக்கிறதே, ரப்பை அஞ்சிக்கொள் என்கின்ற வார்த்தை, அதற்கு அஞ்சியவனாக அந்த பெண்ணை விட்டு நான் விலகிவிட்டேன் என்று சொன்ன உடனேயே மூன்றாவது நிகழ்வு நகர்ந்துருது. அப்பந்தான் அவங்க வெளியே வர முடிஞ்சுச்சு. அல்லாஹ் ரிசல்ட் தந்தானே, எப்படி தந்தான்? அந்த அச்ச உணர்வு அந்த மக்கள் மத்தியில இருந்துச்சான்னு கேட்டா உண்மையாக இருந்தது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் செயல்களின் மூலமாக காட்டினான். இன்னைக்கு நம்மளும் கேட்கிறோம், அல்லாஹ் இடத்துல எவ்வளவோ துஆக்கள் கேட்கின்றோம், அல்லாஹ்விற்கு அஞ்சி நடக்கின்றோம் என்று சொல்கின்றோம். அந்த நிகழ்வு நம்ம இடத்துல இருக்குதான்னு பார்த்தா ஒவ்வொரு வருடமும் நோன்பு காலங்கள்ல நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் சொல்றான்ல, குத்திப அலைக்கும் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இறையச்சம் உடையவர் ஆவீர்கள். இந்த ரிசல்ட் வருதான்னு பார்த்தா பல சகோதரர்கள் நோன்பு வைக்கிறது இல்ல. சில சகோதரர் சலாம் சொல்லி கேட்கும் பொழுது சொல்கிறார்கள், நாங்க நோன்பு வச்சு பழக்கம் இல்லை, எங்களுக்கு பசி தாங்க மாட்டோம். வார்த்தை முஸ்லிம்களுடைய வார்த்தை. அல்லாஹ் எதற்காக தந்தான் இந்த நோன்பை? இந்த குர்ஆன் இறங்கிய மாதம் எப்படிப்பட்ட மாதம்? நீங்கள் நரகத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தீர்கள். அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தான அந்த குர்ஆனை இறக்கி உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட மாதம் இது. அந்த மாதத்தை கண்ணியப்படுத்த தெரியாதவர்கள், அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைக்கு அச்சமே இல்லாமல் நடக்கக்கூடிய முஸ்லிம்களை நம்ம பார்க்கிறோமே, அப்ப நம்ம எப்படி சொர்க்கம் புக முடியும்? அல்லாஹ்வுடைய அச்சம் நம்மளுக்கு கடுகளவாச்சு இருந்ததா?
சிந்திச்சு பார்க்கணும். இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இறையச்சம் உடையவர் ஆவீர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த அச்ச உணர்வு நம்ம இடத்துல வரலையே. இதையெல்லாம் வந்தால்தான் நம்ம எப்படி ஆக முடியுமா? முழுமையான முஸ்லீம். முஸ்லீம்களாக இருக்கிறோம், ஆனா முழுமையடைந்தோமா என்று பார்த்தால் ஒரு கேள்விக்குறி நம்மை நோக்கி நிற்கிறது. இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? வரக்கூடிய காலங்கள்ல குர்ஆனை நீங்கள் படியுங்கள். எப்படி படியுங்கள்? அல்லாஹ் நம்மோடு பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய வார்த்தை நம்மை எப்படி பக்குவப்படுத்துகிறது என்பதை அறிந்து படியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நற்பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு ஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறையச்சத்தினுடைய நிகழ்வுகளை அறிந்து வரக்கூடிய நாம் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு இறையச்சத்தில் மூழ்கினார்கள், எப்படி அந்த ரப்பை அஞ்சினார்கள் என்பதற்கு ஒரு சின்ன ஒரு ஹதீஸை சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் குர்ஆனை மிக அழகான முறையில், நம்ம இன்னைக்கு சொல்றோம்ல தஜ்வீத் மஹ்ரீஜ், எழுத்து உச்சரிப்போடு ஓதக்கூடிய சில நபி தோழர்கள் வந்து அழகிய முறையில கிராத் ஓதுவார்கள். அதில் ஒரு நபி தோழர் யார் என்றால் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வரும்பொழுது சொல்கிறார்கள், மஸ்ஊதே, எனக்காக அல்லாஹ்வுடைய வசனங்களை சிலவற்றை ஓதி காண்பியுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் ஓதுகிறார்கள் சூரத்துல் அன்-நிசா என்று சொல்லக்கூடிய நான்காவது அத்தியாயத்தை. அதில் ஒரு வசனம் வருகிறது. எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பது இந்த வசனங்கள்ல ஓதி காண்பிக்கிறார்கள். என்ன சொல்கின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்? நபியே, உமக்கு ஏதேனும் நன்மை ஏற்படுமேயானால் அது என் புறத்தில் இருந்து வந்தது. உனக்கு ஏதாச்சும் தீமை நீ இழைத்துக் கொண்டால் அது உன்னை சார்ந்தது. இது குறித்து மறுமையில் நாம் உம்மிடத்தில் கேள்வி எழுப்புவோம், அதற்கு சாட்சியாக நாமே நிற்போம் என்று சொன்ன உடனேயே அல்லாஹ்வின் தூதர் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அப்போ கேட்கிறார்கள் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர், அல்லாஹ்வின் தூதரே, நான் வசனங்களை ஏதாவது தவறாக ஓதிவிட்டேனா? சொல்லும்போது இல்லை, அந்த வசனத்தினுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ் கேட்கின்றான், நன்மை நடந்தால் என்னை சேர்ந்தது, தீமை ஏதேனும் செய்துவிட்டால் அது உன்னை சேர்ந்தது, அதற்கு சாட்சியாக நான் இருப்பேன் என்று சொல்கின்றானே, அந்த சாட்சியாளனிடம் என்னுடைய நிலை என்ன? எதற்கு அஞ்சினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர்? அல்லாஹ்வுடைய சாட்சி மிக கடுமையானது இல்லையா? சாட்சியாளனுக்கெல்லாம் சாட்சியாளன் இல்லையா அந்த ரப்புல் ஆலமீன்? அவனுடைய அச்சத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் அழுகிறார்கள். அப்ப நம்மளும் பல வசனங்களை படிக்கின்றோமே, அந்த அழுகை, அந்த உணர்வு, அந்த மனக்குமுறல் நம்மிடத்துல வருதா என்று பார்த்தா வரல. ஏன் வரல என்றால் அல்லாஹ் கத்துத் தருவது எதுவென்று நம்ம அறியாம இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, ஒவ்வொருவருமே படிக்கும் பொழுது இது இறை வேதம் அல்ல, இது இறைவனுடைய வார்த்தை. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதை நீங்கள் பொருள் உணர்ந்து படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கல்புகளை கசிய செய்வான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஏனென்றால் வார்த்தைகளே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை பொருள் உணர்ந்து ஓதுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்ப பார்த்திருப்பீங்க, இந்த பள்ளியுடைய விரிவாக்கத்தை வந்து நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துல ஒரு ரூம் இருந்தது. இப்ப மக்களுடைய வருகை அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து விரிவாக்கம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த எண்டு வரை கொண்டு போயிட்டாங்க பள்ளியுடைய இதை. இதற்கான செலவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்குது. இதற்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? உங்களை மாதிரி செல்வந்தர்கள்ட்ட தான் நம்ம கேட்க முடியும். அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக. ஏனென்றால் எவர் ஒருவர் அல்லாஹ்விற்காக ஒரு ஆலயத்தை எழுப்புகிறார்களோ அவருக்காக மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தில் அதே போன்று ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை எழுப்பியிருக்கிறான். அந்த ஆலயத்தை நம்ம அடைவதற்குரிய நல்ல ஒரு நோக்கத்தோடு இந்த ஒரு பள்ளிக்காக நீங்கள் வாரி வழங்குங்கள். உங்களுடைய கரங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வலுப்படுத்துவானாக. மறுமையில் உயரிய சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உங்களையும் என்னையும் ஒரு சேர நுழைய செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد.